என்னோட பேர் கவரினா, என்னோட ஊர் வந்து கூடலூர். நான் வந்து உங்ககிட்ட ஒரு ரெண்டு கேள்வியை கேட்க விரும்புறேன். ஆல்ரெடி அந்த கேள்விக்கு எனக்கு பதில் தெரியும், நான் படிச்சிருக்கேன். எப்படின்னா, எங்க கூடலூர் தௌஹீத்தை சேர்ந்தவங்க கிட்ட ஒரு சில புக் எனக்கு விருப்பப்பட்டதை நான் வாங்கி படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். சோ இதுல வந்து இது மாதிரி வேற்று மதத்தை சேர்ந்தவங்க நிறைய வந்திருக்காங்க. அவங்களுக்குலாம் அது தெரியுமான்னு எனக்கு தெரியல. சோ அவங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் அந்த கேள்வியை கேட்கிறேன். எனக்கு வந்து பழக்க வழக்கத்துல இந்துக்களை விட இஸ்லாமிய நண்பர்கள் தான் அதிகம். சுருக்கமா சொல்ல போனா எனக்கு அவங்களோட பழக்க வழக்கங்கள் அது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும்ன்ற ஒரு விருப்பம் கூட இருக்கு. சோ இப்ப வந்து என்னால அதை கண்டினியூ பண்ண முடியாத நிலைமை. ஆனா மனசளவுல நான் வந்து அந்த மதத்தை நான் ரொம்ப நேசிக்கிறேன். கூடிய சீக்கிரத்துல அல்லாஹ்வோட ஆசீர்வாதத்தோட நான் கண்டிப்பா ஃப்ரீடமா அதை நான் பின்பற்றுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு நான் நம்புறேன். இப்ப பேசிட்டு இருக்கவர் பேர் கூட எனக்கு என்னன்னு தெரியாது. சோ அவரை நான் ஃபர்ஸ்ட் இமயம் சேனல்ல பேசுறதை நான் பார்த்திருக்கேன். இப்ப நான் வந்தோடனே கேட்டேன், என்னை கூட்டு வந்தவங்க ரம்ஜான் அக்கிட்ட கேட்டேன், இவங்க தானே அப்படின்னு. ஆமாப்பா இவங்க தான். சோ அவர் பேர் தெரியாது. நான் படிச்ச அந்த புக்ல வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது அவங்க தெரிஞ்சுக்கணும்னு ரெண்டு விஷயம் என்னன்னா, ஒண்ணு, இந்துக்கள்ல மட்டும்தான் மதங்கள் இருக்கு, நிறைய மாற்று மதங்கள்லாம் இருக்கு, முஸ்லீம்ல வந்து கிடையாதுன்னு நம்ம சொல்றோம். சோ அதை வந்து அவங்க ஏத்துக்கிற மாட்டாங்க. உங்களதுலயுமே லெப்பை, ராவுத்தர், பட்டாணி, மரக்கலாயர் அப்படின்னு சொல்லி நிறைய மதங்கள் இருக்கு, அது எப்படி நீங்க இல்லைங்கிறீங்க, உங்களதுல தனிப்பட்டு நீங்க இயலல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நீங்க விளக்கத்தை நீங்க தெளிவா
ஒண்ணு வந்து இஸ்லாத்துல ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது அப்படின்னு சொல்றீங்க. நான் ஆரம்பத்துல கூட குறிப்பிட்டேன், இஸ்லாத்துல தீண்டாமை கிடையாது, வித்தியாசம் கிடையாதுன்னு. ஆனா இருக்குதே, சில பேர் லெப்பங்கிறீங்க, ராவுத்தருங்கிறீங்க, மரைக்காருங்கிறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு இடையில உண்டான வித்தியாச ஏற்றத்தாழ்வுகள் தானே. இதுவும் ஒரு சாதி அடிப்படையில வித்தியாசங்களை கற்பிக்கிற அடிப்படையில தானே இருக்கிறதுன்னு கேட்கிறாங்க. இந்த பிரிவுகள் இருப்பது உண்மை, அதை நான் மறுக்கவே இல்லை. ஆனால் இதை அந்த சாதிய பிரிவுகளோடு ஒப்பிட முடியாது. ரெண்டு பிரிவு இருக்குன்னா இந்த பிரிவுக்கும் நம்ம சமூகத்துல ஏற்கனவே ஏற்படுத்தி வைத்திருக்கிற ஏற்றத்தாழ்வுகள்ங்கிற பிரிவுக்கு சம்மந்தம் கிடையாது. ராவுத்தரா இருந்தாலும் லெப்பையா இருந்தாலும் மரைக்காரா இருந்தாலும் அத்தனை பேருமே முஸ்லீம்கள் மத்தியில சமமானவர்கள் தான். ஆனா முஸ்லீம் இல்லாத இடத்துல இருக்கிற சாதிய வேறுபாடுகளை பொறுத்தவரை எல்லாரும் சமத்துவமா இருக்கிறோம். எல்லாம் மேல் தட்டு கீழ் தட்டுன்னு வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம். எல்லாம் ஈக்குவலா இருக்கிறது இல்லை. ஒரு சாதியை சார்ந்தவங்க இன்னொரு சாதியில பெண் கொடுப்பாங்களா? கொடுக்க விரும்புறதில்லை. தருமபுரி பஞ்சாயத்து அதுல வந்தது தானே. அப்போ நீ வேற நான் வேற, நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன், எனக்கும் உனக்கும் ஒட்டாது. இந்த கற்பனைகள் இந்த இதுக்கு பொருந்த. ஏன்னா லெப்ப வந்து ராவுத்தருக்கு புள்ள பொண்ணு கொடுப்பாரு, ராவுத்தர் வந்து மறைக்காருக்கு பொண்ணு கொடுப்பாரு, அவங்க பொண்ணு எடுத்துக்குவாங்க, அதுல எந்த ஏற்று தாழ்வுகளும் கிடையாதுங்கிறது முதல் அம்சம் ஒண்ணு.
ரெண்டாவது, இந்த சாதிகள் என்பது பிறப்பின் அடிப்படையிலே வருவது. இது பிறப்பால் மட்டுமே வருவதாக இல்லை. சில நேரத்தில் விரும்பினா ஒருத்தர் ஒண்ணுல இருந்து இன்னொருக்கு மாற நினைச்சா மாறிக்கொள்ளலாம். சாதியில மாற முடியுமா? நான் தலித்தா இருக்கிறவர் நாளைக்கு பிராமணனா மாறணும்னு நான் நினைச்சா அதுக்கு இந்து மதத்துடைய சட்டத்திட்டங்கள் இடம் கொடுக்குமானா கண்டிப்பா இடம் கொடுக்காது. ஆனா இன்னைக்கு லெப்பையா இருக்கிறவரு நாளைக்கு நான் மரைக்காரா மாற போறேன் டிக்ளேர் பண்ணுனா யாரும் அவர் கையை பிடிக்கவும் மாட்டாங்க. அதனால எந்த பஞ்சாயத்தும் இல்ல, எப்படி இருந்துட்டு போன விட்டுருவாங்க. அந்த அடிப்படையிலையும் இது ஏற்றத்தாழ்வோட கம்பேர் பண்ண முடியாது. சரி, அப்ப ஏன் தான் இந்த பிரிவினை ஏன் வச்சிருக்கிறீங்க? இவரும் ஒண்ணுதான், அவரும் ஒண்ணுதான், எல்லாம் சமந்தான், கொடுக்கறவங்க எல்லாம் ஈக்குவல் தான், பிறகு ரெண்டு பிறகு மூணு, எல்லாம் ஒண்ணுன்னு வச்சிட வேண்டியதானே என்பது அதுல ஒரு நியாயமான கேள்வி. இதை பொறுத்த வரைக்கும் இந்த லெப்பை ராவுத்தர் மரைக்காயர் என்பதெல்லாம் தொழிலை மையமாக வைத்து உருவாக்கப்பட்ட பெயர்கள். இது இதுக்கு ஒரு வரலாற்று காரணம் இருக்கிறது. அந்த வரலாறுகளை நீங்க தெரிந்து கொண்டால் இது இது வந்து ஏற்றத்தாழ்வே இல்லை, இது ஒரு சாதாரண விஷயம்னு உங்களுக்கே விளங்கிவிடும். இந்த பெயர்கள்லாம் எப்படி வந்துச்சுன்னா, இப்ப மரைக்காயர்ங்கிறாங்கல்ல, மரைக்காயர் என்பது என்ன? மரக்கலாயர் என்பது மருதி மரைக்காயர் வந்திருக்கிறது. மரக்கலாயர்னா மரக்களத்துல போய் பிசினஸ் பண்ணவங்க, கடல்ல கப்பல்ல கப்பல் வச்சு படகு வச்சு இலங்கையோட பக்கத்து நாடுகளோட போய் வியாபாரம் பண்ணாங்கல்ல, அப்படிப்பட்ட வியாபாரம் செய்து கொண்டிருந்தவர்களுக்கு மரக்கலாயர்கள் என்று தமிழில் சொல்லப்படும். இஸ்லாத்துல சொல்லப்படுறதில்லை, அது ஒரு தமிழ் சொல். தமிழ் மக்கள் மத்தியில தமிழ் மக்களுடைய பேச்சு மரபுல மரக்களத்துல போய் இவங்க பிசினஸ் பண்ணிட்டு வர்றவங்க பெரும்பாலும் அந்த காலத்துல வெளிநாடுகளுக்கு போய் வியாபாரம் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா முஸ்லீம்கள் தான் அதிகமா வியாபாரம் பார்த்தாங்க. அந்த காலத்துல மட்டும் இல்லை, இந்த காலத்துலயுமே அப்படித்தானே. வெளிநாடுகள் அதிகமா இருக்கக்கூடிய சமூகம் யாருன்னு பாத்தீங்கன்னா முஸ்லீம்கள் தான் அதிகமாக வெளிநாடுகளில் சம்பாதிக்கணும். அப்ப அந்த அடிப்படையில் வெளிநாடுகளுக்கு கொடுக்கல் வாங்கல், இங்க இருந்து இலங்கைக்கு போவாங்க, அங்க இருந்து ஏலக்காய் பட்டை கிராம்பு அதையெல்லாம் எங்க கொண்டு வருவாங்க, இங்க இருந்து துணிமணிகளை எடுத்து கொண்டு போய் அங்க கொடுப்பாங்க. இந்த வியாபாரம் செய்து கொண்டிருந்தவர்களை மரக்கலாயர்கள் என்று சொல்லக்கூடிய பேர் வந்து அப்படியே அந்த சமூகத்துக்கு மரைக்காயர் ஒரு பேராகி போயிடுச்சு. அவர் ராவுத்தருங்கிறாங்க. ராவுத்தர்னா என்ன? சிவபெருமானுடைய சிவபெருமான் புராணத்துல கூட வரும். சிவபெருமானுக்கு குதிரை ஓட்டியவரை பற்றி சொல்லும் போது ராவுத்தர் என்ற சொல்லு வந்து புராணத்துல பயன்படுத்தப்படுது. என்ன அர்த்தத்துலன்னா, குதிரையை ஓட்டி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், குதிரையை பழக்கப்படுத்தி பிசினஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த குதிரை வியாபாரிகளுக்கு ராவுத்தன் என்று தமிழ்ல பெயர். குதிரை வியாபாரமும் முஸ்லீம்கள் தான் ஒரு காலத்துல பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வெளிநாட்டுல இருந்து, சவுதி அரேபியால இருந்து, இன்னும் பிற அரபு நாடுகள்ல இருந்து குதிரைகளையும் ஒட்டகங்களையும் தருவித்துக் கொண்டு வந்து அதை பயிற்சி செய்து இங்குள்ள மன்னர்களுக்கு ராஜாக்களுக்கு அதை வந்து ஓட்டி கொண்டிருந்த சேவகர்களா இருந்தாங்க. அவங்களுக்கு ராவுத்தர் என்ற பெயர் வந்துச்சு. அதே மாதிரி பட்டாணிகள். பட்டாணினா யாருன்னு கேட்டா, உத்தரப்பிரதேசத்துல ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி யூபியில ஒரு பெரிய பஞ்சம் ஒண்ணு ஏற்பட்டுச்சு, வறட்சி. இப்ப நம்ம பகுதியில கொஞ்சம் கொஞ்சமா தலை காட்டுதுல, காவிரி தண்ணீர் பொய்த்து போனதுக்கு பிறகு, முல்லை பெரியார் பஞ்சாயத்துக்கு பிறகு அங்கங்க சின்ன சின்னதா வறட்சிகள் தலை மேல அது மாதிரி ஒரு பெரிய வறட்சி அந்த பகுதியில ஏற்பட்டுச்சு. அப்போ ஒரு பகுதியில் இருக்கிற ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் அங்க நமக்கு விவசாயம் பொய்த்து போச்சு, இனிமே நமக்கு இங்க வாழ முடியாது, பஞ்சம் பிழைக்கிறதுக்காக வேற பகுதிக்கு போவோம்னு அங்கிருந்து புறப்பட்டு தமிழகத்துக்கு வந்தாங்க. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தமிழகம் எல்லாம் ரொம்ப செழிப்பாக இருந்த ஒரு பூமி. இந்த பகுதிக்கு போனா நல்லா விவசாயம் பண்ணி அல்லது விவசாய நிலங்கள் வச்சிருக்கிற உங்களிடத்துல வேலைக்கு சேர்ந்து நம்முடைய வயிற்று பொழப்ப பார்த்துக்கலாம் என்பதற்காக வேண்டி உத்தரப்பிரதேசத்துல பட்டான் என்ற ஊரில் இருந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தவர்கள் இந்த பகுதிக்கு வந்தாங்க. அந்த மக்கள் இங்க வந்து அவங்கள கூப்பிடும் போதே பட்டாணி, பட்டான்ல இருந்து வந்தாங்கல்ல, பட்டான்ல இருந்து வந்தாங்கல்ல அப்படியே சொல்லி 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 அது பட்டாணியர்கள் என்று ஒரு பெயராவே ஆகி போயிடுச்சு. இதுவெல்லாம் ஏற்றத்தாழ்வுகளோ வித்தியாசங்களோ ஏன்னா தீண்டாமை கொடுமைகளுக்கு அஸ்திவாரமாகவோ இதுல எதுவுமே கிடையாது. அதனால இதை வந்து பிரிவுகள் என்று கூட நீங்கள் சொல்ல இயல. அவங்க இப்ப இன்னைக்கு கூட சொல்றோம், மளிகை கடை வச்சிருக்கிற ஒரு ஃபேமிலியை பார்த்து மளிகை கடைக்காரன் சொல்றது இல்லையா, ஜவுளி கடைக்காரனை பார்த்து ஜவுளி கடைக்காரன் சொல்றது இல்லையா, அதே மாதிரி தான் இது. அந்த தொழில் அடிப்படையில் சொல்லப்பட்ட வார்த்தை தானே ஒழிய இது சமூகத்தில் ஏற்படுத்தப்பட்ட பிரிவுகள் அல்ல. ஆனா அதுல ஒன்னே ஒண்ணு மறுக்க முடியாது, குறை சொல்ல வேண்டிய ஒரு அம்சம் இருக்குது. என்ன அம்சம்னா, நேத்தைக்கு எங்க அப்பன் பார்த்தேன், குதிரை வியாபாரம் பார்த்தான், அவனை ராவுத்தர்னு சொன்னாங்க. இன்னைக்கு நான் கம்ப்யூட்டர் இன்ஜினியரா உட்கார்ந்துருக்கேன், என்னைய ராவுத்தர். ஏன்னா அவன் அந்த பிசினஸ் பண்றான், அவனை சொன்னீங்க நியாயம். நான் தான் அந்த தொழிலை பார்க்கல, என்ன என்ன சொல்ற, இது ஒரு பரம்பரை குலப்பெயர் மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நாங்க கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நீ மரக்கலத்துல போய் வியாபாரம் பாக்குற, எல்லாம் பிளைட்ல பறந்துகிட்டு இருக்கான். வெளிநாட்டிலேயே போய் பிசினஸ் பண்ணா கூட மரக்கலத்துல கப்பல்ல பிசினஸ் பண்ணலையே, படகுல போய் வியாபாரம் பார்க்கலையே, எல்லாம் ஏரோப்ளேன்ல போய்கிட்டு இருக்கிறீங்க. அப்ப உங்களுக்கு மரைக்காருங்கிற பேர் பொருந்தாது, ராவுத்தருங்கிற பேர் பொருந்தாது, அது தேவையில்லாம பின்னாடி ஏன் போட்டுக்கிற? அதை பார்க்கக்கூடிய மத்தவங்களுக்கு இந்த வரலாறு தெரியாம பின்னணி தெரியாமல் பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் அது ஏதோ ஒரு சாதி மாதிரி தான், கவுண்டரு பிள்ளைவாரு அப்படி சொல்ற மாதிரி இஸ்லாத்திலேயே சாதி இருக்குன்னா நினைப்பாங்க. உங்களுடைய நினைப்பு தவறானது இல்லை, நினைப்புக்கு இவங்களுடைய செயல் தான் காரணமா இருக்கிறது. அதை நாங்கள் கண்டித்துக் கொண்டிருக்கிறோம். எங்க மக்கள் மத்தியில சொல்லி சொல்லி இப்ப கூட நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ராவுத்தர்னு போட்ட எண்ணிக்கை எவ்வளவு, இப்ப நீங்க ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா இப்ப தேடிதான் பார்க்க வேண்டியது. ராவுத்தர்னு பேச்சே காணும். அதான் எங்கிட்ட ஒன்னு ரெண்டு இருக்கும். ராவுத்தர் கடை பேர் வச்சுட்டோமே அப்படின்ற காட்டி ராவுத்தர் ராவுத்தர்னு அந்த பேருக்காண்டி பயன்படுத்துவாங்க. இது மாதிரி லெப்பை என்பதெல்லாம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சொல்வழக்கிலே இருக்கிறதே தவிர நாங்க இது மாதிரி கூட்டங்கள் வழியாக சொல்லி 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 ஏற்கனவே இருந்த நிலையை கணிசமான அளவிற்கு மாற்றி இருக்கிறோம் என்பதை தான் அதற்குரிய பதிலாக நான் சொல்லிக் கொள்கிறேன். ஒண்ணு.